சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகளிடம் மாபெரும் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. புகையிலை நுகர்வு மற்றும் அதன் தயாரிப்பு மற்றும் குடும்பம், சமூகம் மற்றும் சுற்றுச்சூழலில் அதன் தீய விளைவுகள் பற்றிய விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மே முப்பத்தி ஒன்று அன்று உலக சுகாதார அமைப்பால் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரியில் இந்திய பல் மருத்துவ சங்கம் கன்னியாகுமரி கிளை மற்றும் ராஜாஸ் பல் மருத்துவமனை இணைந்து உலக புகையிலை எதிர்ப்பு தினமான கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் இடையே மாபெரும் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. இதில் புகையிலையின் தீமைகளை சுற்றுலா பயணிகளுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமை பற்றி, அதை விட்டு விடுவதால் ஏற்படும் நன்மை பற்றி துண்டு பிரச்சுரங்களை சுற்றுலா பயணிகளிடம் கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து புகையிலை நிறுவனம் வாடிக்கையாளர்களை கவரும் வண்ணம் புது புது நறுமண சுவையில் புகையிலை தயார் செய்து வருவதால் வழக்கத்திற்கு மாறாக அதிக பேர் புகையிலை உபயோகித்து வருவதாகவும், மேலும் காவல்துறைக்கு தெரியாமல் பெட்டி கடைகளில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்து வருவதாகவும், இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
இருக்கோம். வருஷம் வருஷம் ஒரு ஒரு தீம்ல வந்து இந்த ப்ரோக்ராம் நடக்கும். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அன்மாஸ்கிங் த அப்பீல் அப்படிங்கிறதா இந்த இந்த வருஷத்தோட மெயின் தீம். இந்த தீம்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, டொபாக்கோ கம்பெனிகள் வந்துட்டு புகையிலைய வந்துட்டு முன்னாடி வந்து ஒரு பேசிக்கா பீடி சிகரெட்னு ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இப்போ வந்து அதுல பல பல பிளேவர்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணி மக்களை வந்து கவர்றதுக்காக இந்த மெயினா பண்றாங்க. அதுல என்னதான் பிளேவர் ஆட் பண்ணாலும், ஒரு என்ன சொல்றாங்கன்னா ஆரஞ்சு பிளேவர், மென்தால் பிளேவர்ன்றாங்க. என்னதான் பிளேவர்ஸ் ஆட் பண்ணாலும் அதுல இருக்கிறது ஒரு நிக்கோட்டின் அண்ட் டொபாக்கோ தான். ஸோ இந்த டொபாக்கோ வந்து எந்த ஃபார்ம்ல நம்ம வந்து கன்சியூம் பண்ணாலும் இது வந்து வாய் புற்றுநோய் மட்டும் இல்லாம சுவாச கோளாறுகள், அதாவது சிஓபிடின்னு சொல்லுவோம், கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசார்டர்னு சொல்லுவோம். இதுல நிறைய வகைகள் இருக்கு. நம்ம அதை பத்தி இங்க டீட்டெயிலா பேச வேண்டாம். பட் சிஓபிடிங்கிறது ஒரு காமனான ஒரு மூச்சு திணறல், மூச்சு கோளாறு உண்டான வியாதி. ஸோ இந்த இந்த விழிப்புணர்வு பேரணி மூலமா நாங்க என்ன சொல்ல வரோம்னா, டொபாக்கோ கம்பெனிகளுக்கு இந்த அப்பீலிங்க குறைங்க. நீங்க ஆல்ரெடி நம்ம வந்துட்டு இந்த சிகரெட் பாக்ஸ் மேல சேச்சுரேட்டிவ் வார்னிங் எல்லாம் போட சொல்லி நிறைய கேஸ்லாம் நடந்து இப்ப அதெல்லாம் பண்றாங்க. பட் நம்ம சைட்ல இருந்து, பொதுமக்கள் சைட்ல இருந்தோ, தன்னார்வ தன்னார்வலர்கள் இந்த மாதிரி பல் மருத்துவர்கள் சங்கத்தின் சார்பாக நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்தாலும் அவங்க அதுக்கு திருப்பி திருப்பி ஆல்டர்னேட்டா ஒரு ஸ்டெப் எடுத்து அந்த வியாபாரத்தை எப்படி முன்னெடுத்து கொண்டு வரணும்னு தான் பாக்குறாங்களே தவிர ஆஹ் அந்த ஆல்டர்னேட் தான் பாக்குறாங்க. ஆனா இதுல தெளிவாக வேண்டியது பொதுமக்களாகிய நம்ம தான். சரி, இவன் இவ்வளவு பண்றான், அப்புறம் நம்ம எதுக்கு அதை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு ஒருத்தரும் சுய சிந்தனையோட யோசிச்சா மட்டும்தான் இந்த புகையிலையை ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன்.
அரசுக்கு நாங்க என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, அந்த டொபாக்கோ கம்பெனிகள் வந்து இந்த பிளேவர்ஸ் அப்பீல் அப்பீலிங்கா விடுறத குறைச்சிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சிகரெட் பாக்ஸ் வந்து ஒருத்தர் போய் பர்ச்சேஸ் பண்ண போறான்னா அதோட லுக்கு, அதோடைய பிரிண்டிங் ஆன அந்த பாக்ஸோட கலரு, இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் வாங்குறாங்க. அட்லீஸ்ட் இப்போ நம்ம சேச்சுரேட்டிவ் வார்னிங்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து கவர்மெண்ட் முன்னாடி எல்லாம் சொல்லி முன்னாடி வந்து ஒரு வார்த்தையில தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல அந்த கேன்சர் படம்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அதை நம்ம இப்ப கலர்ல போட சொல்லி இப்ப அது வந்து அந்த கேன்சரோட வெளிப்பாடை வந்து கலர்ல காட்டும் போது மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதை வந்து ஒரு பயம் வரும். இப்போ இந்த பிளேவரை குறைக்கும் போது சிகரெட்டை விடணும்னு நினைக்கிறவனும் அதை வந்து விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் கம்மியா இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு சின்ன பெனிஃபிட் வந்து பொதுமக்களுக்கு இருக்குன்றதுனால நம்ம அதை வலியுறுத்துறோம்.
இன்னைக்கு நீங்க விழிப்புணர்வு என்ன பண்ணிருக்கீங்க?
விழிப்புணர்வு வந்து நாங்க வந்துட்டு ஆஹ் துண்டு பிரசுரங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். துண்டு பிரசுரத்துல வந்து இப்ப புகையிலைய இப்ப நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா நிப்பாட்டுனா என்ன நடக்கும்ன்றத நாங்க வந்து இன்னைக்கு வந்துட்டு இந்த துண்டு பிரசுரத்துல நாங்க போட்டிருக்கோம். ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் நிப்பாட்டி அரை மணி நேரத்துல உடம்புல என்ன மாற்றங்கள் வரும், அதே அப்படி ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் புகையில நிப்பாட்டுறதுனால என்ன என்ன பெனிஃபிட் வரும் அப்படிங்கிறத இந்த துண்டு பிரசுரத்துல போட்டிருக்கோம். அண்ட் என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றதையும் இதுல தெரிவிச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள் வந்து இருக்குன்றதையும் நாங்க தெரிவிச்சிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.